வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் பொறுமை. யோசிச்சு பாருங்க, ஏன் நமக்கு இப்போலாம் இவ்ளோ சீக்கிரம் கோவம் வருது? டிராஃபிக்ல ஒருத்தர் கட் பண்ணா, ஆன்லைன்ல ஒருத்தர் தப்பா கமெண்ட் பண்ணா, உடனே நமக்குள்ள ஒரு எரிமலை வெடிக்குது. பொறுமையா இருங்கிறது ஒரு அட்வைஸ் மாதிரி இல்ல, ஒரு கிண்டல் மாதிரி ஆயிடுச்சு.
உண்மைதான். பொறுமைங்கிறது ஒரு பலவீனமாவும் கால விரயமாவும் பார்க்கப்படுது. வேகம் வேகம்தான் இப்போதைய உலகின் தாரக மந்திரம்.
கரெக்ட். அதனால தான் நீங்க எங்க கூட பகிர்ந்த ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதிய பொறுமை ஒரு சிறிய உள்வலிமை புத்தகம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. பொறுமைனா சும்மா காத்திருக்கிறது இல்ல, அது ஒரு பெரிய சக்திங்கிற கருத்தை இந்த புத்தகம் முன்வைக்குது.
ஆமாம், இந்த புத்தகம் பொறுமைய ஒரு தத்துவமா மட்டும் பார்க்காம அதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு வலிமையா மாத்துறதுன்னு சொல்லுது. ஆசிரியர் இதை மூணு முக்கிய பகுதிகளா பிரிக்கிறாரு.
ஓகே.
எப்படி பயிற்சி பண்றது, மூணாவது அதை வச்சு எப்படி உறவுகளுக்குள்ள சமாதானத்தை உருவாக்குறதுன்னு பாக்குறாரு.
சரி, அப்போ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த புத்தகத்தோட துணையோட பொறுமைங்கிறது உண்மையிலேயே நம்ம இழந்த ஒரு சூப்பர் பவரான கண்டுபிடிக்கிறது தான். வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். புத்தகத்துல என்னோட மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு வரி ஆசிரியரோட பாட்டி சொன்னது. பொறுமை வீரத்தின் ஆபரணம். வாழ் பதக்கம் மாதிரி வெளியில காட்டிக்கிற ஆபரணம் இல்ல, உள்ளுக்குள்ள நாம வளர்த்துக்க வேண்டிய ஒரு குணம்னு சொல்றாங்க. கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு ஆழமான பார்வை. செயின்ட் தெரசா சொன்ன மாதிரி பொறுமை எல்லாவற்றையும் அடைக்கிறது. இதுக்கு அர்த்தம் உண்மையான போர் நமக்கு வெளியில இல்ல,
நமக்கு உள்ளதான் நடக்குது.
ஆமா, நமக்கு உள்ளதான். நம்மளோட கோவம், அவசரம், எரிச்சல் மேல நாம ஜெயிக்கிறதா உண்மையான வீரம். அந்த போர்ல ஜெயிக்கிறதுக்கு பொறுமை தான் நம்மளோட மிக சக்தி வாய்ந்த ஆயுதம்.
இத விளக்க ஆசிரியர் சொல்ற ஒரு சின்ன கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவரோட நாய் முகா ஒரு பூனைய பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு.
ஓ.
அந்த பூனை சில பறவைகளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. எல்லாம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும்
திடீர்னு பூனை பறவைகளை நோக்கி பாயுது.
ஆமா, அதே நொடியில நாய் பூனைய நோக்கி பாயுது. நாயோட சத்தத்தை கேட்டு ஆசிரியரோட நண்பர் நாயை நோக்கி பாயிறார். இது ஒரு சங்கிலி வேணை மாதிரி, ஒரு செயல் அடுத்த செயலை தூண்டுது.
கரெக்ட், ஒரு செயின் ரியாக்ஷன்.
இதுல இருக்கிற முக்கியமான அம்சம் என்னன்னா, மிருகங்களுக்கு அது ஒரு உள்ளுணர்வு, அதுக்கு வேற வழியில் ஆனா நமக்கு இருக்கு.
வழி இல்லாம.
அந்த சங்கிலி வினையில அடுத்த கண்ணியா நாமளும் சேரணுமா இல்ல அந்த சங்கிலிய உடைக்கணுமான்னு முடிவு பண்ற சக்தி நமக்கு இருக்கு. அந்த முடிவு தான் பொறுமை, இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த ஒரு நொடி நிறுத்தம், அந்த பாஸ், அதுதான் மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
கோபத்துக்கு கோபத்தால பதில் சொல்றது சுலபம், அது ஒரு மிருக குணம். ஆனா அந்த கோபத்தை உள்வாங்கி அமைதியா பதில் சொல்றது தான் உண்மையான மனிதத்தன்மை, உண்மையான வீரம். அந்த சங்கிலியை உடைக்கிற சக்தி அது.
இது மகாத்மா காந்திக்கும் ஜெனரல் ஸ்மட்ஸுக்கும் நடந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துது. தென்னாப்பிரிக்காவுல காந்தி நேரா ஜெனரல் ஸ்மட்ஸ் ஆபீஸ்க்கு போய் நான் உங்க அரசாங்கத்தை எதிர்த்து போராட போறேன்னு சொல்றார்.
ஸ்மட்ஸ் திகைச்சு போயிட்டார்.
ஆமா, காந்தி தொடர்ந்து சொல்றாரு, நான் ஜெயிக்க போறேன், உங்க உதவியோட தான் ஜெயிக்க போறேன்னு. இது எவ்ளோ பெரிய மனதைரியம்.
பல வருஷங்கள் கழிச்சு காந்தியோட அஹிம்சை வழியிலான பொறுமையான போராட்டம் ஸ்மட்ஸிய மாத்தி காந்திக்கு மரியாதை கொடுக்க வச்சது. இதுதான் கருணையே வலிமைங்கிற தத்துவம். உண்மையான வலிமை தாக்குறதுல இல்ல, தாங்குறதுல இருக்கு.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. ஆசிரியர் பாட்டி சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில வர்ற கடினமான மனிதர்கள் கண்ணுல விழுந்த தூசி மாதிரி. அவங்க நமக்கு பொறுமையா கத்துக் கொடுக்க வர்ற வாய்ப்புகள்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தர் தொடர்ந்து நம்மள மனரீதியா துன்புறுத்துறாருன்னா அங்கேயும் பொறுமையா இருக்கிறது சரியா?
ஆனா
பொறுமைக்கும் ஒருத்தரோட தவறான நடத்தையை ஏத்துக்கிறதுக்கும் உள்ள கோடு எங்க இருக்கு?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. புத்தகம் ஒருபோதும் துன்புறுத்தல சகித்துக் கொள்ளச் சொல்லவில்லை. இங்க பொறுமைங்கிறது மத்தவங்களோட செயல் நம்மளோட மன அமைதியை குலைக்க நம்ம அனுமதிக்காம இருக்கிறது தான்.
ஓகே.
தொடர்ச்சியோட செய்யாம உங்க மன அமைதியை காப்பாத்திக்கிற ஒரு செயலா பொறுமையோட செய்யலாம். பொறுமைங்கிறது செயலற்று இருப்பதல்ல, அது நிதானத்துடன் சரியான முடிவை எடுப்பது.
சரி, அப்போ பொறுமைங்கிறது ஒரு உள் மனநிலை. வெளியில என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள அமைதியா இருக்கிறது. இது ஒரு பெரிய தத்துவார்த்த விஷயம். ஆனா இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில வீட்டுக்குள்ள எப்படி பயன்படுத்துறது? புத்தகம் அடுத்தது அதை நோக்கி நகருது.
ஆமா, ஆசிரியர் சொல்றார், நம்ம வீடுதான் பொறுமைய பயிற்சி பண்றதுக்கான உண்மையான ஜிம்முன்னு.
ஜிம்.
ஆமா, நோய்வாய்ப்பட்டவங்களையோ வயசானவங்களையோ குறிப்பா சின்ன குழந்தைங்களையோ பாத்துக்கும்போது நம்ம பொறுமை ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படும். அதுதான் உண்மையான பயிற்சி.
எனக்கு அந்த ஜொனாதன் ஸ்விஃப்ட் உதாரணம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம எல்லாருடைய குடும்பத்திலயும் அப்படி ஒருத்தர் இருப்பாங்க. எது சொன்னாலும் அதுல ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க.
ஆமா.
அப்புறம் ஒரு காலை நேரம்னு படிப்படியா அந்த நேரத்தை அதிகப்படுத்துங்க.
இது பொறுமைக்கான ஒரு கவுச் டு 5K மாதிரி.
சிரிக்கிறார்.
கரெக்ட், அதுதான் உண்மை. பொறுமை ஒரு தசை மாதிரி. ஒரே நாள்ல அதை வளர்க்க முடியாது. சின்ன சின்ன பயிற்சிகள் மூலமா தான் அதை வலுப்படுத்த முடியும். கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்யும்போது ஒரு கட்டத்துல அந்த கடினமான உறவுகள் கூட நம்மள பாதிக்காத ஒரு நிலைக்கு நாம வந்துடுவோம்.
இந்த இடத்துல வர்ற நாரதர் இல்லறத்தார் கதை ரொம்ப ஆழமானது. வாழ்க்கையோட போராட்டம் காரணமா தங்களால் ஆன்மீகத்துல முழுசா கவனம் செலுத்த முடியலையேன்னு வருத்தப்படுற பல பேருக்கு இது ஒரு ஆறுதலான பதில்.
ஆமாம், நாரதர் கிருஷ்ணர் கிட்ட நாள் முழுக்க உலக விஷயங்கள்ல மூழ்கி இருக்கிற இந்த இல்லறவாசிகளை ஏன் நீங்க இவ்ளோ உயர்வா மதிக்கிறீங்கன்னு கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர் புயல் அடிக்கிற ஒரு நாள்ல ஒரு எண்ணெய் விளக்க நாரதர் கையில கொடுத்து அதை அணையாம கோவில சுத்தி வர சொல்றார்.
நாரதரோட முழு கவனமும் விளக்கு மேலதான் இருக்கு.
ஆமா.
சுத்தி முடிச்சதும் கிருஷ்ணர் கேட்கிறாரு, இந்த நேரத்துல எத்தனை தடவை என் பேரை சொன்னாயின்னு.
நாரதர் சொல்றார், புயல்ல விளக்க காப்பாத்துறதுலே கவனம் இருந்ததால உங்க பேரை சொல்ல மறந்துட்டேன்.
அப்போ கிருஷ்ணர் சொல்றார், இல்லறவாசிகள் ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி பல புயல்களை சந்திக்கிறாங்க. வேலை, குடும்பம், நோயின்னு பல போராட்டங்களுக்கு நடுவுல அவங்க கொஞ்ச நேரம் என்ன நினைச்சாலே அது பெரிய விஷயம்.
ஆஹா.
இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நாம முழுமையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம அன்றாட போராட்டங்களுக்கு நடுவுல நாம எடுக்கிற சின்ன முயற்சிகளுக்கும் பெரிய மதிப்பு இருக்கு. இது ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்குது. நம்ம சரியாவே பண்றதில்லைங்கிற குற்ற உணர்ச்சியை குறைக்குது. ஆசிரியர் சொல்ற அந்த ஒரு அற்புதமான நாள் அனுபவமும் இதே மாதிரி தான்.
தன் தாய் மருமகள்களை ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டிட்டு போறாரு.
ஆமா, குழந்தைகளின் மெதுவான நடை, வழியெங்கும் அவங்க கேக்குற கேள்விகள், ஐஸ்கிரீம் சிந்தாம பாத்துக்கிறது. அவரோட நோக்கம் சீக்கிரம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பணும்னு இருந்திருந்தா அந்த நாள் ஒரு நரகமா இருந்திருக்கணும். ஆனா அவரோட நோக்கம் அவங்களோட நேரத்தை செலவழிச்சு அவங்க கண்ணுல உலகத்தை பார்க்கணும்னு இருந்ததால அந்த நாள் ஒரு அற்புதமான அனுபவமா மாறுது.
பொறுமைங்கிறது நம்ம நோக்கத்தை மாத்துறதுல தான் இருக்கு.
அதேதான்.
அப்போ நம்ம பொறுமை தசைக்கு வீட்ல பயிற்சி கொடுத்தாச்சு. இப்போ கடைசி கட்டத்துக்கு வரோம். அதாவது கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் வரும்போது பொறுமையை எப்படி பயன்படுத்துறது. இதுதான் நிஜமான சவால்.
ஆமா, ஆசிரியர் இங்க ஒரு அருமையான கருத்தை சொல்றார். வேறுபாடுகளை ரசியுங்க. நாம எல்லோரும் 99% ஒரே மாதிரி தான் இருக்கோம். அந்த 1% வேறுபாடு தான் வாழ்க்கைய சுவாரஸ்யமாக்குது.
அது நம்மள பிரிக்க கூடாது.
பிரிக்க கூடாது, இணைக்கணும்னு சொல்றார்.
ஆனா பெரும்பாலான சண்டைகள்ல நடக்கிறது அது இல்லையே. கருத்து வேறுபாட்டை விட நான் சரி நீ தப்புங்கிற ஈகோ தான் பெருசா நிக்குது. ஆன்லைன் விவாதங்கள் இதுக்கு சிறந்த உதாரணம்.
கரெக்ட். மோதலோட உண்மையான ஆணிவேர் கொள்கை இல்ல, மரியாதை குறைவுதான். இதுக்கு புத்தகம் சொல்ற தீர்வு தான் இந்த உரையாடலோட உச்சம்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அது?
அது ஒரு சக்தி வாய்ந்த மறுவரையறை. ஒரு கருத்து வேறுபாட்டில் எதிரிகள் இல்லை, ஒரு பொதுவான சிக்கலை எதிர்கொள்ளும் இரண்டு நபர்கள் மட்டுமே உள்ளனர்.
வாவ், இது மொத்த பார்வையுமே மாத்துது. அப்போ உண்மையான எதிரி நமக்கு முன்னாடி நிக்கிறவர் இல்ல, அந்த பிரச்சனை தான் ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரி.
சரியான பாயிண்ட்.
ஒரு கணவன் மனைவி பணத்தை பத்தி சண்டை போடுறாங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி இல்ல, அந்த பண பற்றாக்குறைங்கிற பிரச்சனைக்கு எதிரா போராடுற ரெண்டு பார்ட்னர்ஸ் அவங்க.
சரியா சொன்னீங்க. பிரேசில் கால்பந்து வீரர் பெலே அவரோட கடைசி ஆட்டத்துல மொத பாதி ஒரு டீமுக்காகவும் ரெண்டாவது பாதி எதிர் டீமுக்காகவும் விளையாடினாராம். அது மாதிரி நாமளும் கொஞ்ச நேரமாவது எதிர்ல இருக்கிறவர் இடத்துல நின்னு அவங்க பார்வையில அந்த பிரச்சனைய பார்க்க முயற்சி பண்ணணும்.
இந்த மனநிலை வந்துட்டா சமாதானம் தானா வந்துடும். இது புனித பிரான்சிஸ் சொல்ற முழுமையான மகிழ்ச்சிங்கிற கதைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அது ஒரு ஆச்சரியமான கதை.
ஆமா, ஒரு கடும் குளிர்கால இரவுல புனித பிரான்சிஸும் சகோதரர் லியோவும் ஒரு ஊருக்கு போறாங்க. அப்போ பிரான்சிஸ் சொல்றார், நாம அற்புதங்கள் செஞ்சா அது முழுமையான மகிழ்ச்சி இல்ல, நோய்களை குணப்படுத்தினாலும் அது முழுமையான மகிழ்ச்சி இல்லன்னு.
அவங்க ஒரு வீட்டு கதவை தட்டும்போது உள்ள இருக்கிறவங்க அவங்கள திருடுங்கன்னு நினைச்சு அடிச்சு திட்டி பனியில வெளியில விரட்டிறாங்க. பசியோட குளிரோட அவமானத்தோட அவங்க வெளியில நிக்கிறாங்க.
அப்போ பிரான்சிஸ் சொல்றார், லியோ, இந்த அவமானத்திலும் பசியிலும் குளிரிலும் நாம் அவங்க மேல கோவப்படாம பொறுமையாவும் அன்பாவும் இருந்தா அதுதான் முழுமையான மகிழ்ச்சி.
இது கேட்கும்போது ஏதோ சாத்தியம் இல்லாத மாதிரி தோணுது. ஆனா அதோட அர்த்தம் நம்ம சந்தோஷம் வெளியில இருந்து வரதில்ல, மத்தவங்களோட செயல்களோ சூழ்நிலைகளோ நம்ம மன அமைதியை குலைக்க முடியாத ஒரு நிலையை அடையிறது தான் உண்மையான மகிழ்ச்சி.
அதுதான் பொறுமையோட உச்சநிலை.
ஆமா, அப்படி ஒருத்தர் கூட இருக்கிறது மத்தவங்களுக்கும் ஒரு ஆறுதலான அனுபவமா இருக்கும்.
ஆமாம், அது வாழ்க்கையின் சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளா மாத்துற ஒரு ரசவாதம்.
சரி, இந்த முழு உரையாடலையும் தொகுத்து பார்த்தா பொறுமைங்கிறது பயத்தோட அடையாளம் இல்ல, அது வீரத்தோட ஆபரணம். அது ஒரு தசை மாதிரி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஒரு திறன். கோபத்தோட சங்கிலி வினைகளை உடைக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. ஒரு எதிரிய கூட ஒரு பொதுவான பிரச்சனையை தீக்கிற பார்ட்னரா பார்க்க வைக்கிற மனநிலையை அது கொடுக்குது.
இந்த புத்தகத்தோட மையச் செய்தி இதுதான்னு நான் நினைக்கிறேன். நாம புதிதா எதையும் நம்ம கிட்ட சேர்க்க தேவையில்ல. நம்ம கிட்ட இயல்பாவே இருக்கிற அன்பு, கருணை மேல படிஞ்சிருக்கிற சுயநலம், கோபம், அவசரம்ங்கிற தூசிய தட்டிவிட்டாலே போதும்.
நம்மளோட உண்மையான இயல்பு வெளிப்படும்.
ஆமா, அது ஒரு வெளிக்கொணர்தல் தானே தவிர ஒரு சேர்த்தல் அல்ல.
கடைசியா புத்தகம் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப அழகா இருக்கு. நம்ம எல்லாருக்குள்ளயும் சொர்க்கத்தில் செய்யப்பட்டதுன்னு ஒரு முத்திரை இருக்குதான். காலப்போக்குல அது மேல அழுக்கு படிஞ்சு மங்கி போயிருக்கலாம், ஆனா அது இன்னும் அங்கதான் இருக்கு.
உங்ககிட்டயும் இருக்கு, உங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்டயும் இருக்கு.
ஆமா, அது ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனை.
ஆமா.
அப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். அடுத்த முறை நீங்க ஒரு கடினமான உரையாடல்ல இருக்கும்போது, ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடும்போது, அந்த சொர்க்கத்தில் செய்யப்பட்டதுங்கிற முத்திரைய உங்களுக்குள்ள மட்டும் பார்க்காம உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவர்கிட்டயும் பார்க்க முயற்சி பண்ணா என்ன ஆகும்? அந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் அந்த முழு நிகழ்வையும் எப்படி மாத்தக்கூடும்? யோசிச்சு பாருங்க.